திருச்சி அருகே சிறுகனூரில் நடைபெறுகிறது. வெல்லும் ஜனநாயகம் மாநாடு வருகிற ஜனவரி 26 ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை ஆற்றுகிறார். தேசிய அளவில் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் சீதாராம் யெச்சூரி, டு ராஜா, திபங்கர் பட்டாச்சாரியா ஆகிய இடதுசாரி தலைவர்களும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர். தமிழ்நாட்டை சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் உரையாற்றுகின்றனர். இந்த மாநாடு நாட்டை சூழ்ந்திருக்கிற பேராபத்தில் இருந்து மக்களையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பது என்கிற நோக்கத்தை முன்னிறுத்தி நடத்தப்படுகிறது. இதனையொட்டி தமிழ்நாட்டில் 3 திசைகளில் இருந்து சுடர் ஓட்டம் இன்று தொடங்குகிறது. சமத்துவ சுடர் சென்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையகத்திலிருந்து அம்பேத்கர் திடலிலிருந்து இன்று தொடங்குகிறது. அதை தொடங்கி வைத்திருக்கிறேன். நாளை மதுரை மாவட்டம் மேலூர் மேலவளவு விடுதலை களத்திலிருந்து சுதந்திர சுடர், தஞ்சை கீழ்வெண்மணியிலிருந்து சகோதரத்துவ சுடர் ஓட்டம் தொடங்குகிறது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பது அரசமைப்பு சட்டத்தின் ஜனநாயக விழுமியங்களாகும். சங் பரிவார்களால் இந்த ஜனநாயகத்திற்கு பெரும் ஆபத்து சூழ்ந்துள்ளது. 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் செய்திருக்கிற மிக மோசமான அவலமான ஆட்சி நிர்வாகத்தை மூடி மறைக்கிற வகையில், அதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புகிற வகையில் மக்களை ஏமாற்றுகிற மோசடி அரசியலில் சங் பரிவார் கும்பல் ஈடுபட்டு வருகிறது. அதன் உச்சமாகத்தான் அயோத்தி ராமர் விழா என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. வேலைவாய்ப்பு பிரச்சினை, பொருளாதார வீழ்ச்சி, கல்வி, சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றில் மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற துரோகம், உலக அரங்கில் இந்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற பணமதிப்பு வீழ்ச்சி போன்றவற்றையெல்லாம் மறைப்பதற்காகவும் மக்களின் கவனத்தை அவற்றிலிருந்து திசை திருப்புவதற்காகவும் அவர்கள் கையில் ஏந்திருக்கிற ஒற்றை ஆயுதம் ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கம்தான். இப்படிப்பட்டவர்களின் ஆட்சி தொடர்ந்து நீடித்தால் அதானி அம்பானி கும்பல் மட்டுமே இங்கு வலிமை பெற முடியும். அவர்களின் ஆட்சியே தொடர்ந்து நீடிக்கும். ஆகவே இவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது இன்றைக்கு நாட்டின் மிக முக்கியமான தேவையாக மாறியிருக்கிறது. அதற்காக உருவாகியிருப்பதுதான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் முதல் தேர்தல் பரப்புரை நிகழ்வாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாடு அமைய இருக்கிறது. இந்த மாநாட்டில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுக்கிறேன்.
நேற்று ஆளுநர் பேசும் பொழுது அடுத்த 20 ஆண்டுகள்ல இந்தியா வந்து ராமராஜ்யமா அமையணும், அதற்கான பணிகளை எல்லாரும் செய்யணும்ன்ற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பார்க்கணும்?
அதுதான் சங் பரிவார்களின் செயல் திட்டம். RN Ravi அவர்களின் குரல், ஒட்டுமொத்த சங் பரிவார்களின் குரல், RSS குரல். அவர்கள் விரும்புவது ராமராஜ்யம் என்கிற பெயரில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரின் ஆதிக்க ஆட்சி நிர்வாகமாகும். அதுதான் பெரியாரும் அம்பேத்கரும் சுட்டிக்காட்டிய பார்ப்பன சாம்ராஜ்யம். அதற்காகத்தான் மோடியும் அமித்ஷாவும் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டுவதுதான் ராமராஜ்யம் என்று ஏற்கனவே பலராலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. சம்புகன் என்கிற சூத்திரன் தவம் இருந்தான் என்பதற்காக ராமன் அவனை வதம் செய்தான் என்பது ராமாயணத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆக சூத்திரர்கள் தவம் கூட செய்யக்கூடாது, குலதர்மத்தை மீறக்கூடாது என்று சொல்லுகிற அந்த ராஜ்யம்தான் ராமராஜ்யம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நிர்வாகத்தை, சாம்ராஜ்யத்தை இங்கே நிறுவ வேண்டும் என்பதுதான் சங் பரிவார்களின் நோக்கம் என்கிற நிலையில் சமூக நீதி இங்கே அழித்தொழிக்கப்படும், ஜனநாயக விழுமியங்கள் அழித்தொழிக்கப்படும், அரசமைப்பு சட்டம் தூக்கி எறியப்படும். ஆகவேதான் RN Ravi போன்றவர்களின் கனவு திட்டத்தை, சதி திட்டத்தை முறியடிக்க அனைத்து தரப்பு உழைக்கும் இந்து சமூகத்தை சார்ந்த அப்பாவி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். விழித்துக் கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், இந்த மாய்மால அரசியலில் இரையாகி விடாதீர்கள், இவர்களை தூக்கி எறிய ஓரணியில் திரளுங்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் அறைகூவி அழைப்பு கொடுக்கிறது.
நேற்று பிரதமர் பேசும் பொழுது
இருக்கட்டும் இருக்காங்க, அச்சுறுத்தல் இருக்காங்க தமிழக ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதுக்கு தமிழக முதலமைச்சர் பாஜக போல வந்து தமிழக ஆளுநரும் செயல்படுறாரு, பாஜகவோட அமைப்பு போலயே. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் RN Ravi அவர்களை ஏற்கனவே RSS Ravi என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் அடையாளப்படுத்தி அம்பலப்படுத்தி வருகிறோம். அதை அவர் ஒவ்வொரு நிகழ்விலும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். கோதண்டராமர் கோவிலில் உள்ள பூசாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறார்கள், அவர்களின் கண்களில் அச்சம் தெரிக்கிறது என்றெல்லாம் வதந்தியை பரப்பினார். ஆனால் அந்த கோவிலில் பூஜைகளை செய்து கொண்டிருக்கிற பூசாரிகள் அதை மறுத்திருக்கிறார்கள். RN Ravi முகத்தில் கரியை பூசியிருக்கிறார்கள். இனியாவது அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், திருந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதெல்லாம் கூட்டணியில் பேச்சுவார்த்தையின் போது உறுதி செய்யப்படும். மாநாடு முடிந்த பிறகு அது குறித்து நாங்கள் அறிவிப்பு செய்வோம்.
பேச்சுவார்த்தை குழு அமைக்கிறது எப்ப அமைக்கப்படும்?
மாநாட்டுக்கு பிறகு இன்னும் 2-3 நாட்கள் இருக்கின்றன. மாநாடு முடிந்த பிறகு நாங்கள் முறைப்படி குழுக்களை அமைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சுவார்த்தை குழுவோடு எங்களுக்கான தேவைகள் குறித்து பேசுவோம்.
கடந்த தேர்தலோட கூடுதலா எண்ணிக்கை கேட்கப்படும்.
அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நாங்கள் இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அரசு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ரேகாஸ் தொடர்பான வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் தப்பித்துவிடக் கூடாது, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.